மாமனிதன் மூவி ஷூட்டிங்காக கேரளா போன விஜய் சேதுபதிய சில தினங்களுக்கு முன்னாடி சூழ்ந்து கொண்ட ரசிகர்கள் பாசமழை பொழிஞ்சாங்க. அது நடந்த சில தினங்கள்லயே அதே ரசிகர்கள்ல பலர் விஜய் சேதுபதியை கேரளாவை விட்டு விரட்டி அடிக்க வேணும்னு குரல் எழுப்பிட்டு வராங்க. சீனு ராமசாமி டைரக்ஷன்ல விஜய் சேதுபதி நடிப்புல உருவாகிட்டு வர மாமனிதன் படத்தோட ஷூட்டிங்ஸ்லாம் கேரளால நடந்துட்டு வருது. படப்பிடிப்புக்கு மத்தியில பேட்டி அளிச்ச விஜய் சேதுபதி சபரிமலை விவகாரத்திலையும் கருத்து சொன்னாரு. நான் முதல்வர் பினராயி விஜயனோட ரசிகன். சபரிமலை விவகாரத்துல அவர் மிக சரியான முடிவை தான் எடுத்திருக்காரு. இது தொடர்பா ஏன் பலரும் ஆர்ப்பாட்டம் செய்யறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒவ்வொரு மாசமும் பெண்கள் சில தாங்க முடியாத வலிகளை சந்திக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் அந்த வலி எதனால வருதுன்னு. நம்ம எல்லாருமே அந்த வலியில இருந்துதான் வந்தோம். அது ரொம்பவே புனிதமானது. அந்த வலி இல்லைன்னா இங்க ஒரு மனுஷர் கூட இருந்திருக்க முடியாது. பொண்ணுங்கெல்லாம் கடவுளுக்கு நிகரானவங்க. ஆனா வாழ்றது ரொம்பவே சுலபம். ஆனா ஒரு பெண்ணை வாழ்றதுங்கிறது ரொம்பவே கடினமான விஷயம்னு இதை எல்லாருமே புரிஞ்சுக்க வேண்டும்னு விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு. மேலும் மாத விளக்குங்கிறது தூய்மையானது இல்லைன்னு யார் யார் சொன்னது? உண்மையிலேயே சொல்ல போனா அது ரொம்பவே புனிதமானதுன்னு சொல்லியிருக்காரு விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி சொன்ன இந்த கருத்து சபரிமலை விவகாரத்துல உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக போராடி வருபவர்கள் மத்தியில பெரும் எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. கேரளாவுக்குள்ள விஜய் சேதுபதியை அனுமதிக்க கூடாது, அவரை கேரளாவை விட்டு விரட்டி அடிக்க வேணும்னு எதிர்ப்பு தெரிவிக்கிற அவங்க இவரோட படத்தை கேரளாவுல ரிலீஸ் செய்ய விடாம தடுக்கணும்னு எதிர்ப்பு காட்டிட்டு வராங்க. இதுக்கு தமிழகத்திலும் சிலர் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. ஏதோ நல்ல பையன்னு நினைச்சோம், இதுவும் பரிசுத்த ஆவியா போச்சே ஐயோகோன்னு கமெண்ட்டுகளையும் சொல்ல முடியாத சில கமெண்ட்ஸ்களையும் பதிவிட்டு எதிர்ப்பு காட்டிட்டு வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சபரிமலை விவகாரத்துல விஜய் சேதுபதியோட கருத்து பத்தின உங்களோட கமெண்ட்ஸ்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.